எஸ்டிபி கட்சி திண்டுக்கல்ல நிற்கிற முபாரக் அலி, நெல்லை முபாரக் அவர்களுக்கு நான் வரவேற்கிறேன். அவருக்கு நான் ஆதரவு தருகிறேன். அதிமுக சார்பாக கூட்டணியில் போட்டியிடும் நெல்லை முபாரக் அவர்களுக்கு இந்திய ஜனநாயக புலிகள் மன்சூர் அலிகான் மனமார்ந்த ஆதரவு தெரிவிக்கிறோம். இங்கே நான்
பிஜேபி தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் கண்டிப்பா கொண்டு வரப்படும்.
தப்பு. ஆமா ஆமா, ஒரே மாடு சத்தமாக, ஒரே நாடு ஒரே தேர்தலா? அது எப்படின்னா ஒரே மாடு ஒரே மூத்திரம், ஒரே மாடு ஒரே மூத்திரம். அந்த மூத்திரத்தை குடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
சூப்பர்.
அதுதான் உங்க பானம் ஆயிடும் இனிமேல்.
ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க.
அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையே வேணாம், இருக்கிற தமிழ்நாட்டு மருத்துவமனையே போதும். ஏன்னா இவன் குடி குடி குடின்னு குடிக்க வச்சு உடம்பெல்லாம் கெடுக்க வைப்பான். மருத்துவமனைன்னு போட்டு மத்திய அரசு எல்லாத்தையும் எடுத்துக்கும். அது கொடுக்காம இருக்கிறது தான் பெஸ்ட்டு. நான் சொல்றேன், எய்ம்ஸ் மருத்துவமனை வேணாம். அப்புறம் ஃபுல்லாக வந்து அவன் ஆக்கிரமிச்சுக்குவான். அவன் வெளிநாட்டுக்காரன் இந்திக்காரனுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொடுப்பான்.